ஒரு காட்டில் டிங்குன்ற குருவி வாழ்ந்து வந்தது. அவங்க அப்பா, அம்மா, சகோதரியோட. அவ ரொம்பவே குறும்புக்காரி. அப்பா அம்மா பேச்சை எப்பவுமே கேட்க மாட்டா. எங்கேயாவது சுற்றிக்கிட்டே இருப்பா. ஒரு நாள் இரை தேடி அவங்க போகும்போது எல்லாரும் ஒரு பாதையில் போக, இவ மட்டும் கீழே ஒரு குட்டி பாப்பாவையும் அம்மாவையும் பார்த்தாவ அவங்க பக்கத்தில் போய் உக்காந்துக்கிட்டா. இப்படித்தான் எப்பவுமே இருப்பா. இதை பார்த்த ஒரு பருந்து இவளை எப்படியாவது பிடிச்சு சாப்பிடணுன்ற நோக்கத்தோட அவளை பின்தொடர்ந்தது. அப்போ ஓடி வந்து ஒரு மரபொந்துக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டா. அப்போ தான் அவளுக்கு தோணுச்சு, அப்பா அம்மா பேச்சை கேட்காதது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு, இப்படி வந்து இந்த பருந்துக்கிட்ட மாட்டிக்கிட்டோமேன்னு. அப்போ தான் அவங்க அம்மா சொன்னது ஞாபகம் வந்தது, எந்த சூழ்நிலையிலையும் பொறுமையை இழக்கவே கூடாதுன்னு. அமைதியாக அந்த பொந்துக்குள்ளேயே ரொம்ப நேரம் காத்திருந்தா. அந்த பருந்தும் வெறுத்து போய் அங்கேருந்து பறந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க அப்பா, அம்மா, சகோதரி ஒரு ஆற்றங்கரை ஓரத்தில் வந்து அமர்ந்து இவளுக்காக காத்திருந்தாங்க. ரொம்பவே அவங்க அம்மா வருத்தப்பட்டாங்க, எங்கே போனான்னு தெரியலையே, வழி தவறி அப்படின்னு. அவங்க அப்பா சமாதானம் சொல்லிட்டு இருந்தார், கவலைப்படாத, கண்டிப்பாக நம்ம டிங்கு எப்படியும் நம்மளை தேடி வந்துருவான்னு. அதே போல் டிங்குவும் பறந்து வந்துட்டா. குழந்தைங்க எப்போவுமே அப்பா அம்மா பேச்சை மீறி எங்கேயும் வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஒரு சமயம் போல் இருக்காது இல்லையா? மற்றொரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.